நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் உங்களை நான் வரவேற்கிறேன் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறையமுதும் சேனலை சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி பனிரெண்டு நிமிடங்கள் லக்கணம் மீன லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி திருதியை காலை பத்து மணி நான்கு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சதுர்த்தி வருகின்றது நட்சத்திரம் வரணி நட்சத்திரம் மாலை மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு கிருத்திகை நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் குளிகை பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் எமகண்டம் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது முழுவதுமே இருக்கின்றது கரணன் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் வடக்கு பரிகாரம் பால் சந்திராஷ்டமம் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டிரமம் இருக்கின்றது அதற்கு பின்பு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அவைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்